ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. இன்றைக்கி நம்ம ஒரு இட்லி மாவை வச்சு இட்லி ஊற்றலாம், தோசை ஊற்றலாம், ஆப்பமும் ஊற்றலாம்மா. அந்த வெறும் அந்த இட்லி மாவில் என்ன போட்டிருக்கோன்னா இட்லி அரிசியும் உளுந்து ரெண்டே தான் போட்டிருக்கோம். ஆனால் ஆப்பமும் ஊற்றலாம். அது எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி நாங்கள் காமிக்கிறோம். இங்கே பாருங்கம்மா, இது வந்து இட்லி மாவு. இட்லி மாவு இருக்குங்களா? இதை வந்து இப்போ நான் எடுத்து இந்த கிண்ணத்தில் ஊற்றிக்க போகிறேன். இட்லி மாவை எடுத்து இந்த கிண்ணத்தில் நான் ஊற்றிக்கிறேன். நமக்கு நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கணும்மா. நாங்கள் ரெ ரெண்டு பேருக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஒண்டி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த மாவை எடுத்து இப்படி ஊற்றிட்டு கலந்து வைக்கணும்மா. ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி. இப்போ இட்லி மாவை மூடி வச்சிட்றேன். இது எப்படி கலக்கிறதுன்னு நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கம்மா, இந்த மாவில் வந்து பாருங்க, ஒரே ஒரு சிட்டிக்கைதாம்மா சோடா மாவு. அதை போட்டு அதை போட்டு கலக்கணும்மா. அதுதாம்மா இது கலந்துட்டு அரை மணி நேரம் அப்படியே வைக்க வேண்டியது தான். இங்கே பாருங்கள், கலந்துட்டேங்களா? ஓரளவுக்கு தண்ணி வச்சுக்கிட்டா போதுமா, ரொம்பவும் தண்ணி ஊற்ற வேணாம். இது கலந்துட்டு நம்ம அரை மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஆப்பம் ஊற்றலாமா. அவ்வளோதாம்மா. இதை அப்படியே எடுத்து வச்சுருவோம். இங்கே பாருங்கம்மா, நான் தேங்காய் பால் எடுக்க போகிறேன். அதுக்கு ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய் எடுத்திருக்கேன். அதை போட்டுட்டு நான் தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கம்மா, தேங்காவை நான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். அதை வடிகட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். தேங்காய் பால் எவ்வளோ உடம்புக்கு நல்லது இல்லைம்மா, தெரியும்ல உங்களுக்கு. அது வயிறு புண்ணு இருந்தாலும் உங்களுக்கு ஆற்றும். டெய்லி ஒரு அரை கிளாஸ் தேங்காய் பால் குடிச்சிங்கன்னா கூட உடம்புக்கு அவ்வளோ நல்லதுமா. நான் உங்களுக்கு வடிகட்டிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் அப்படி ஒரு வடிகட்டி வச்சு நான் பிழிஞ்சு எடுத்துருவேம்மா. ம் பாரும்மா, நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டேன். தேங்காய் பால் முடிஞ்சிருச்சுமா. அவ்வளோதாம்மா. தேங்காய் பால் எனக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேம்மா. இது வந்து இதில் வந்து உங்களுக்கு நாட்டு சக்கரை வேணால் நாட்டு சக்கரை போட்டுக்கலாம், சக்கரை வேணும்னா சக்கரை போட்டுக்கலாம், ரெண்டில் எது வேணால் போட்டுக்கலாம். தேங்காய் பால் ஆனால் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஆப்பம் ஊற்றும் போது உங்களுக்கு காட்டுறேன்.
ஆ இங்கே பாருங்கம்மா, ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஆப்பத்துக்கு கடாய் வச்சாச்சும்மா. எங்ககிட்ட வந்து இந்த நான்ஸ்டிக் நான்ஸ்டிக்கு அந்த இந்த கடாய் தான் இருக்குது. இதை தான் வச்சுருக்கேன். இந்த கடாயில் நம்ம இப்போ ஊற்றி காட்டுறேன் நான் உங்களுக்கு. கொஞ்சம் சூடாகணும்மா, அது ஊற்றுறேன் பாருங்கம்மா. ஒரு கரண்டி, ஒரே ஒரு கரண்டி ஊற்றிருக்கேன். அவ்வளோதான். நடுவில் நடுவில் கொஞ்சம் நடுவில் கொஞ்சம் மாவு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேம்மா. இந்த மூடியை வச்சு மூடிடுறோம். அது வேகட்டும்மா. அது நான் வந்து ஒரு ஒரு பாலுக்கு கொஞ்சோண்டு சர்க்கரை போட்டிருக்கேம்மா. சர்க்கரை தெரியுதுங்களா? சர்க்கரை போட்டிருக்கேன். இ இன்னொரு பாலுக்கு வந்து நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேம்மா. அது தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஒரு பாலுக்கு சர்க்கரை போட்டு எடுத்து வச்சுருக்கேன். பாதி பாதியாக பிரிச்சுட்டேம்மா. இதில் நாட்டு சர்க்கரை போட்டு கலந்துருவேன். கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை. தேங்காய் தேங்காய் பால் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லதுமா. நீங்கள் டெய்லி ஒரு அரை கிளாஸ் குடிச்சிங்கன்னா உடம்புக்கு நல்லது, உங்கள் ஸ்கின்னுக்கு நல்லது. வயிறு புண்ணு ஆறும், தொண்டையில் புண்ணு இருந்துச்சுன்னா தொண்டை புண்ணு ஆறும், வயிறு புண்ணு ஆறும், குடல்குள்ளார புண்ணு இருந்துச்சுன்னா அதுவும் ஆறும். தேங்காய் பாலில் நிறைய உங்களுக்கு வந்து நம்ம உடம்புக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் இதில் இருக்குது. நல்ல எதிர்ப்பு சத்தும் இருக்கும் உங்களுக்கு. அதனால் நீங்கள் அடிக்கடி தேங்காய் பால் குடிக்கிறதுக்கு பாருங்கள். வெறும் சும்மா வெறும் தேங்காய் பால் அடித்து நம்ம குடிச்சிடலாம்மா. இதை பாருங்கள், இது வெந்துருச்சான்னு நம்ம பார்க்கலாம். ஆ கொஞ்சம் சிம்மில் தாம்மா வச்சுருக்கணும். கொஞ்சம் சிம்மில் வச்சுருக்கேன். பாருங்கள், பாதி வெந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்போ இது திறந்து வச்சுட்டு நம்ம வேக வச்சிடலாம். பாருங்கம்மா, எடுத்துடலாம் நம்ம. இங்கே பாருங்கள், ஆப்பம் ரெடி ஆகிடுச்சிங்களா? எப்படி சூப்பராக வந்துருச்சு பாருங்கள் ஆப்பம். நம்ம இட்லி மாவில் தான் செஞ்சுருக்கோம். நடுவுலையும் நல்லா வெந்திருக்கு, தெரியுதுங்களா? நடுவுலையும் வெந்திருக்கு, சுற்றி வந்து நல்லா மொறு மொறு மொறுன்னு வந்திருக்கு. இங்கே பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. நடுவுலையும் சாஃப்டாக நல்லா வெந்திருக்கு, நல்லா இருக்குது. இப்போ நான் அடுத்தது உங்களுக்கு திருப்பி ஊற்றி காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கம்மா, ஒரே ஒரு கரண்டி தான் ஊற்றிருக்கேன். ஸ்டார் ஆப்பம் ஊற்றலாங்களா? ஸ்டார் ஆப்பம் இதுதாம்மா ஸ்டார் ஆப்பம். இது தெரியுதுங்களா? இதை மூடி போட்டுறேன். கொஞ்சம் சிம்மில் வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப அதிகமாக வைக்காமல் கொஞ்சம் சிம்மில். அப்போ தான் உங்களுக்கு தீயாமல் இந்த மாதிரி வரும். உங்களுக்கு நடுவில் தீயாமல் வரும். ஆப்பம் ரெடி ஆயிடுச்சுமா. ஸ்டார் ஆப்பம் எடுக்கிறது உங்களுக்கு காட்டிடுறேன். இங்கே பாருமா, இது வெந்துருச்சான்னு பார்ப்போம். ஆ, வெந்துருச்சுமா. வெந்துருச்சுன்னா தானாகவே சைடில் எலும்பிக்கிட்டு வந்துரும்மா. இங்கே பாருங்கள், ஸ்டார் ஆப்பம் ரெடிமா. நடுவில் பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. சுற்றி முறுமுறுன்னு இருக்குது. உங்களுக்கு தெரியுதுங்களா? நான் அடுத்த இதில் பால் ஊற்றி நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸ்டார் ஆப்பம் ரெடிமா. நடுவில் எப்பயுமே கொஞ்சம் மாவு வச்சாதாம்மா அது நல்லாயிருக்கும். உள்ளே நல்லா சாஃப்டாக மேலே மொறு மொறுன்ட்டு அது நல்லாயிருக்கும். உங்களுக்கு இது பால் ஊற்றி நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் திருப்பியும் உங்களுக்கு ஒரு ஸ்டார் ஆப்பம் ஊற்றி காட்டுறேம்மா. இப்படி ஒரு கரண்டி ஊற்றிட்டு இங்கே பாருங்கள், இப்படி இந்த சைடு இந்த சைடு இந்த சைடு இந்த சைடு, அவ்வளோதாம்மா. இவ்வளோதான். அப்படியே மூடி வச்சிட வேண்டியது தான். ஸ்டார் ஆப்பம் ரெடி ஆகிடும். உங்களுக்கு காட்டுறேன் திருப்பியும். இங்கே பாருங்கம்மா, ஆப்பம் ரெடி ஆகிடுச்சுமா. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கம்மா. ஓகேம்மா. இந்த இதுங்க நான் உங்களுக்கு இது ஆப்பத்தை காட்டிடுறேன். நான் ரெண்டு ஆப்பம் ஊற்றிருக்கேம்மா. இங்கே பாருங்கள், இட்லி மாவில் நம்ம இட்லி ஊற்றலாம், தோசை ஊற்றலாம், ஆப்பமும் ஊற்றலாமா. காமிச்சிருக்கேன் நான், ரெண்டு காமிச்சிருக்கேன். சாதாவாக ஊற்றுறதும் காமிச்சிருக்கேன், இதுவும் காமிச்சிருக்கேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா வீடியோ? வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் இதுக்கு இதில் வந்து உங்களுக்கு நான் பால் ஊற்றுறதா காட்டுறேன். பாருங்கம்மா, இந்த பாருங்கள், தேங்காய் பால். தேங்காய் பால் இப்படி ஊற்றி இப்படி சாப்பிட்லாமா. ரொம்ப நல்லா இருக்குமா. இந்த ஒரே ஒரு மாவை வச்சு நீங்கள் மூணு விதமான டிஃபன் செய்யலாம். இட்லி செய்யலாம், தோசை செய்யலாம், ஆப்பம் செய்யலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. சப்ஸ்கிரைப் யாரும் பண்ண மாட்டேன்றீங்க, அப்படியே இருக்குதுமா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூம்மா.